Twenty-four seven N K B News.
வணக்கம். Twenty four seven N K பியின் பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் நஜிபுதீன் நக்கீப், வாசிப்பவர் ஹாஜரா நசீம். முதலில் தலைப்புச் செய்திகள். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்து எட்டாவது கூட்டத்தொடர் ஆரம்பம். உயர்ஸ்தானிகரின் தொடக்க உரையில் இலங்கை குறித்து பிரஸ்தாபிக்கப்படவில்லை. நாட்டில் அதிகரித்து வரும் துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்கள், சுற்றுலாத்துறை வீழ்ச்சியடையும் அபாயம். இன்று இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம். இனி விரிவான செய்திகள். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்து எட்டாவது கூட்டத்தொடர் ஆரம்பம். உயர்ஸ்தானிகரின் தொடக்க உரையில் இலங்கை குறித்து பிரஸ்தாபிக்கப்படவில்லை. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்து எட்டாவது கூட்டத்தொடர் திங்கட்கிழமை ஆரம்பமான நிலையில் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டேக்கின் தொடக்க உரையில் இலங்கை குறித்து விசேடமாக எதுவும் பிரஸ்தாபிக்கப்படவில்லை. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்து எட்டாவது கூட்டத்தொடர் திங்கட்கிழமை ஜெனீவாவில் ஆரம்பமானது. இக்கூட்டத்தொடர் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் ஏழாம் திகதி வரை நடைபெறவிருக்கும் நிலையில் நேற்றைய தொடக்க அமர்வில் உரையாற்றிய ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டேக் இலங்கை தொடர்பாக குறிப்பாக எதனையும் பிரஸ்தாபிக்கவில்லை. நாட்டில் அதிகரித்து வரும் துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்கள், சுற்றுலாத்துறை வீழ்ச்சியடையும் அபாயம். நாளாந்தம் பல பகுதிகளில் தற்போது துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்கள் பதிவாகி வருகின்றன. இது சுற்றுலாத்துறைக்கு நேரடியாக பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும். இந்த சம்பவங்களால் வீதியில் சுதந்திரமாக செல்வதற்கும் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. எனவே சுற்றுலா பயணிகளின் வருகையில் வீழ்ச்சியை ஏற்படுத்துவதில் இது நேரடியாக தாக்கம் செலுத்தக்கூடும். நாட்டுக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு வேண்டும். உறுதிப்படுத்தப்பட்ட இவ்வாறு தொடர்ச்சியான துப்பாக்கிச்சூடு காரணமாக குற்ற வலையமைப்பு ஒழுங்கமைக்கப்படவில்லையாயின் நாட்டின் சுற்றுலாத்துறை பாரிய நெருக்கடிக்கு உள்ளாகக்கூடும் என அகில இலங்கை சிறு மற்றும் நடுத்தர அளவிலான சுற்றுலா தொழில் முனைவோர் சங்கத்தின் தலைவர் சமிர சேனகடி சில்வா தெரிவித்துள்ளார். இன்று இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம். வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இன்று மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இரவு வேளையில் மாலை மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும்.
மேல் மற்றும் சப்ரகமு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும். இடியுடன் கூடிய மழையினால் ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் காரணமாக ஏற்படும் ஆபத்துக்களை தேவையான நடவடிக்கைகளை குறைப்பதற்கு முன்னெச்சரிக்கை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. இத்துடன் இன்றைய எமது மதிய நேர பிரதான செய்திகள் யாவும் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை இன்று இரவு எதிர்பாருங்கள். வணக்கம்.
twenty-four seven N K B News.